இந்திய கிரிக்கெட் அணி வெற்றிகரமான வேகப்பந்து வீச்சாளர்களை கொண்டுள்ளது. ஸ்விங் பந்துகள் மூலம் எதிரணி பேட்ஸ்மேன்களை திணறடிக்கின்றனர். ஆனால் உண்மையான வேகப்பந்து வீச்சு எப்படி இருக்கும் என்பதை ஒரு பந்து வீச்சாளர் காட்டியுள்ளார். மணிக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசும் திறன் கொண்டவர். ஆனால் இவ்வளவு திறமை கொண்ட வேகப்பந்து வீச்சாளர் சர்வதேச கிரிக்கெட்டில் சோபிக்க முடியவில்லை. அவர் அங்கீகாரம் பெற்ற வேகத்திலேயே வாய்ப்புகளை இழந்தார். அவர் வேறு யாருமல்ல ஜம்மு எக்ஸ்பிரஸ் umran malik. இந்திய அணியின் முன்னாள் பந்துவீச்சு பயிற்சியாளர் பராஸ் மாம்ப்ரே அவரது வீழ்ச்சிக்கான காரணங்களை சமீபத்தில் தெரிவித்தார். ஜம்மு காஷ்மீர் வேகப்பந்து வீச்சாளர் umran malik இரண்டாயிரத்து இருபத்தொன்று ஐபிஎல் தொடரில் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் எஸ்ஆர்எச் அணிக்காக அறிமுகமானார். மணிக்கு நூற்று ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் பந்து வீசி அங்கீகாரம் பெற்றார். அவர் ஜூன் இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் சர்வதேச டி டுவெண்டி போட்டிகளிலும் பின்னர் ஒருநாள் போட்டிகளிலும் அறிமுகமானார். ஆனால் ஓராண்டிலேயே அவர் காணாமல் போய்விட்டார். சன்ரைசர்ஸ் அணி அவரை இரண்டாயிரத்து இருபத்து நான்கு ஐபிஎல் தொடரில் விளையாடும் பதினொன்று பேர் கொண்ட அணியில் சேர்க்கவில்லை. umran malik வேகத்தில் பந்து வீசக்கூடியவர். ஆனால் பந்துவீச்சில் தனக்கு கட்டுப்பாடு இல்லை என்றும் கேப்டனின் நம்பிக்கையை இழந்ததாகவும் பராஸ் மம்ஃப்ரே கூறினார். umran மாலிக்கின் வீழ்ச்சி இந்திய கிரிக்கெட் ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை கொடுத்துள்ளது. umran malik இந்திய அணியில் பிரமாண்டமாக நுழைந்தார். ஆனால் எதிர்பார்ப்புகளுக்கு ஏற்ப சோபிக்க தவறிவிட்டார். அவர் லைன் அண்ட் லென்த்தில் வீச தவறி படிப்படியாக ஃபார்மை இழந்தார். மோசமான ஆட்டத்தால் இந்திய அணியிலிருந்தும் ஐபிஎல் தொடரிலிருந்தும் விலகினார். ஆனால் umran malik போன்ற வீரர்களை உருவாக்க வேண்டும் என்று பராஸ் மாம்ப்ரே கூறினார். மேலும் எவ்வளவு வேகமாக பந்து வீசினாலும் பந்துவீச்சில் கட்டுப்பாடு இருக்க வேண்டும் என்று அவர் தெரிவித்துள்ளார். திறமையை வளர்ப்பது அவசியம். எக்ஸ்பிரஸ் வேகத்தில் பந்து வீசுவது அரிது. ஆனால் நூற்று நாற்பத்தைந்து முதல் நூற்று நாற்பத்தெட்டு வரை கிமி வேகத்தில் பந்து வீசுபவர்களை வேகத்தை அதிகரிக்கச் சொல்ல மாட்டேன். ஏனெனில் அது தேவையற்றது. umran malik அதிவேகமாக பந்து வீசுவார். அவர் வழக்கமாக நூற்று நாற்பது கிலோமீட்டர் வேகத்தை கடக்கிறார். இந்த வேகத்தில் பந்து வீசுவது அருமை. ஆனால் நிலைத்தன்மை இல்லை என்றால் என்ன செய்வது? டி டுவெண்டி முறையில் சரியாக பந்து வீச முடியாவிட்டால் பந்துவீச்சாளருடன் சேர்ந்து அணியும் தவிக்க வேண்டியிருக்கும். இதனால் பந்துவீச்சாளர் மீது கேப்டன் நம்பிக்கை இழக்க நேரிடும் என்றார். umran malik ரஞ்சி கோப்பையில் மீண்டும் விளையாட வேண்டும் என்றும் பந்துவீச்சில் கட்டுப்பாட்டை மீட்டெடுக்க முயற்சிக்க வேண்டும் என்றும் பராஸ் மாம்ப்ரே பரிந்துரைத்தார். இந்த போட்டியில் விளையாடினால் அழுத்தத்திலும் திறமையை வெளிப்படுத்த பழகிவிடுவார். தற்போது இந்திய கிரிக்கெட் அணியில் பல வெற்றிகரமான வேகப்பந்து வீச்சாளர்கள் உள்ளனர். இதன் மூலம் umran மீண்டும் இந்திய அணிக்குள் நுழைவதற்கான வாய்ப்பு இல்லை. இந்த வேகப்பந்து வீச்சாளர் இந்தியன் பிரீமியர் லீக்கையும் தவறவிட்டார். உள்நாட்டு கிரிக்கெட்டில் திறமையை வெளிப்படுத்தினால் மட்டுமே அவரது எதிர்காலம் சிறப்பாக அமையும். umran malik இந்திய அணிக்காக பத்து ஒருநாள் மற்றும் எட்டு டி டுவெண்டி போட்டிகளில் விளையாடியுள்ளார். அவர் ஒருநாள் போட்டிகளில் ஆறு புள்ளி ஐந்து நான்கு எக்கானமியுடன் பதிமூன்று விக்கெட்டுகளையும் டி டுவெண்டி போட்டிகளில் பத்து புள்ளி நான்கு எட்டு எக்கானமியுடன் பதினொன்று விக்கெட்டுகளையும் எடுத்துள்ளார்.